இன்றைக்கி ஒரு ஹேர் pack பார்க்கலாம். நல்ல டார்க்கஸ்ட் ப்ரௌனாக வர்றதுக்கு என்ன பண்ணணும்? மாதுளம்பழத்தோலும் நம்ம பீட்ரூட் தோலும் சேர்த்து பண்ண போகிறோம். இன்னும் டார்க்காக வேணும்னா பீட்ரூட்டை துருவி கூட போட்டுக்கலாம், இன்னும் நல்ல கலர் கிடைக்கும். இது ரெண்டையும் கொதிக்க வைங்க. 2 டீஸ்பூன் டீ தூளோட நல்லா குறுக்கிட்டு ஒரு ஸ்ட்ரெயினர் வச்சு ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுடுங்க. 4 டீஸ்பூன் மெஹந்தி பவுடர் போட்டுக்கலாம். 2 டீஸ்பூன் செம்பருத்தி பவுடர் போட்டுக்கலாம். இது வந்து நல்லா கலந்து விட்டுடுங்க. இந்த எசன்ஸை வச்சுட்டு இதை வந்து ஓவர் நைட் விட்டுடணும். தோசை மாவு பதத்துக்கு கரைச்சிட்டு மறுநாள் பார்த்தீங்கன்னாக்கா செம்மையாக இருக்கும் கலரு. இப்போது நல்லா கோம் பண்ணிவிடுங்க. நல்லா நீங்கள் வாஷ் பண்ணியிருக்கணும் ஹேரை. வாஷ் பண்ண ஹேரில் இதை போட்டிங்கனாக்கா நல்லா வந்து ப்ரௌன் கொடுக்கும். இதுக்கு மறுநாள் நம்ம அவுரி போட்டோம்னாக்கா அவுரி பவுடர் வந்து நல்லா பிளாக்காக பிடிச்சிக்கிறதுக்கு சௌகரியமாக இருக்கும். இதை வந்து ஸ்கேல்ப்லேயும் போடுங்க, எண்டு வரைக்கும் போடுங்க. 1 மணி நேரம் விடுங்க. சைனஸ் இருந்தால் 20 மினிட்ஸ் மட்டும் போட்டுட்டு நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. நீங்கள் அப்போ போட்டதுக்கும் இப்போ போட்டதுக்கும் நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.